திருகோணமலை மொரவெவ வடக்கு கிராமத்தில் உள்ள திருகோணமலை மொரவெவ வடக்கு சிங்கள வித்தியாலயம் 14 ஆசிரியர்களுடன் இயங்கும் சுமார் 100 மாணவர்களின் கல்வி பயிலும் கஷ்ட பிரதேச பாடசாலையாகும். பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் போன்று கிராம மக்களும் நீண்ட காலமாக சுத்தமான குடிநீரின்றி பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். இந்த பிரச்சனையை கண்டறிந்த கம்மது குழுவினர் குறித்த பாடசாலை மற்றும் கிராமம் பயனடையும் வகையில் பாடசாலை வளாகத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கட்டமைப்பினை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் நாட்டினர். அதற்கமைய நிர்மாணிக்கப்பட்ட திருகோணமலை மொரவெவ வடக்கு சிங்கள வித்தியாலயத்தின் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கட்டமைப்பு மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று கையளிக்கப்பட்டது. கொழும்பு 3ஐச் சேர்ந்த ஓசிஸ் தாவர மற்றும் விதை ஏற்றுமதி வர்த்தக நிறுவனத்தின் உரிமையாளர் சித்ரா டி சில்வா இந்த திட்டத்திற்கு நிதி அனுசரணை வழங்கினார். காலம் சென்ற தம் பெற்றோர் மற்றும் சகோதரரை நினைவு கூர்ந்து இந்த கைங்கரியத்திற்கு அவர் அனுசரணை வழங்கியுள்ளார். இந்த நிகழ்வில் நியூஸ் ஃபர்ஸ்ட் பிரதி முகாமையாளர் நாகலிங்கம் ஜெகநாத் கண்ணா, கம்மத விஃபோஸ் அமைப்பின் தேசிய அமைப்பாளர் கிஹான் உத்தியோக, திருகோணமலை மாவட்ட செயலாளர் ஹேமந்த குமார உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலரும் பங்கேற்றிருந்தனர்.